Praise the Lord. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலின் அதிபதிகளே, நீங்கள் செய்தது போதும். நீங்கள் கொடுமையையும் கொள்ளையிடுதலையும் தவிர்த்து நியாயத்தையும் நீதியையும் செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இத ஆண்டவர் எசேக்கியேல் மூலமாக ராஜாக்களிடத்துல சொல்லுகிறார், இஸ்ரவேலின் அதிபதிகளிடத்துல சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏன் அவர்களிடத்துல சொல்றார்னா, முதலாவது ஆண்டவர் எகிப்திலிருந்து இஸ்ரவேலை வழிநடத்தின போது கர்த்தரே இஸ்ரவேலுக்கு நியாய விசாரித்து கர்த்தரே இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் இருந்தார். ஆனால் 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனமோ எதற்கு ஆசைப்பட்டாங்கன்னா, எங்களுக்கு ஒரு தனியா ஒரு ராஜா வேணும், எங்களுக்கு நியாய தீர்ப்பு விசாரிக்கிறதுக்கு இங்க தீர்க்கதரிசி பத்தாது, நியாயாதிபதிகள் பத்தாது, எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தணும்னு சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாங்க. கர்த்தருக்கு அது பிரியம் இல்லை. ஆனால் இவங்க முறையிட்டு இருக்கிற நேரத்துல கர்த்தர் அதுக்கும் அனுமதி கொடுக்கிறார் பாருங்க. அந்த நாட்களிலிருந்து இஸ்ரவேலரை வழிநடத்துவதற்கு ஒவ்வொரு காலமாக வெவ்வேறு ராஜாக்கள் வந்தாங்க பிரியமானவர்களே. ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தோமே என்றால், அந்த நாட்களில் இருந்துதான் இஸ்ரவேலர் கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் அற்பமான காரியத்தை செய்தாங்க பிரியமானவர்களே. அடிக்கடி ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்றாங்க. ஆண்டவரை சேவிக்காம பாகால்களையும் மற்ற விக்கிரகங்களையும் சேவித்தார்கள் பிரியமானவர்களே. இதற்கு முதன்மையாய் காரணம் இருந்தது, பல காலகட்டத்தில் இஸ்ரவேலை ஆளுகை செய்த ராஜாக்களாய் காணப்பட்டார்கள். இங்க இஸ்ரவேலர்கள் பாவம் செய்ய செய்ய கர்த்தருடைய பாதத்திலிருந்து சன்னிதானத்திலிருந்து அவங்க பின்தங்கி போக போக ஆண்டவர் வெவ்வேறு தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பினார், எரேமியா தீர்க்கதரிசியை அனுப்பினார், மற்றும் எலியா எலிசா தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். ஏன்னா கர்த்தருடைய பட்சத்தில் தன்னுடைய ஜனங்கள் திரும்பணும் என்று சொல்லி. ஆனால் இஸ்ரவேலை நாம் வணங்கா கழுத்துல ஜனமான்னு சொல்றோமே, ஏன் தெரியுமா? அவங்க தன்னை படைத்த ராஜாவினுடைய பேச்ச கேட்கல, ஆனா மனுஷீக ராஜாவினுடைய பேச்ச கேட்டாங்க. இந்த ராஜாமார்கள் எப்படி இருந்தாங்க? தன்னுடைய மனைவி எதை சேவிச்சாங்களோ அதை போய் இவங்க சேவிக்கிறது. ஆண்டவரை மறுதலித்து மறுதலித்து அவரை விட்டு பின்தங்கிய ஜனமாய் காணப்பட்டார்கள் பிரியமானவர்களே. அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார் இங்க, இஸ்ரவேலின் அதிபதியே நீ கேளு, நீ செய்யறதெல்லாம் நிறுத்து ஃபர்ஸ்ட். நீ எனக்கு பிரியமானதை நீ செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளிடத்துல என்ன தெரியுமா சொல்லுகிறாரு? ஒருவேளை ஆண்டவர் நம்மை ஒரு இடத்துல ஒரு அதிகாரியாய் வைத்திருக்கலாம், ஒரு இடத்துல ஒரு பொறுப்பை நம்மளுக்கு கொடுத்திருக்கலாம், ஒரு குடும்பத்துக்கு நீங்க தலைவியா தலைவரா நீங்க இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமானதை நாம் செய்து நமக்கு சுற்றி இருக்கிறவர்களை கர்த்தரிடத்துல நாம் திருப்புகிறோமா, அல்லது அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் கொடுமைகளையும் செய்து கர்த்தரை விட்டு நாம் எல்லாரையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை பின்தங்கி வைக்கிறோமா என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ செய்கிற அக்கிரமத்தை நீ நிறுத்து, நீ செய்கிற கொடுமைகளை நீ நிறுத்து. என்னுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? என்ன சுற்றி இருக்கிற மக்களை நான் கர்த்தர் அண்டைக்கு நான் கொண்டு செல்ல வேண்டும். அங்க இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கு அதுதான் ஒரு பெரிய ஒரு பொறுப்பாய் காணப்பட்டது. ஆனால் அநேக ராஜாக்கள் அதை தவறினார்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்துல இந்த வசனம் எப்ப வருது தெரியுமா? கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலியமா சொல்றாரு, ஒரு புதிய ஒரு தேசத்தை உருவாக்கும்படியாய் எல்லா கோத்திரத்துக்கும் எவ்வளவு இடத்தை அவர் ஒதுக்கணும், என்னென்ன காரியங்களை செய்யணும், எப்படிப்பட்ட தேவாலயம் இருக்க வேண்டும், பரிசுத்த ஸ்தலம் எங்கெங்க காணப்பட வேண்டும், எல்லா திட்டத்தை சொல்லும் போதுதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, இங்க அதிபதியே நீ நல்லா கேளு, இனியும் நீ பாவம் செய்யாத, இனியும் மக்களை உன் பக்கமாய் அக்கிரமத்துக்கு திருப்பாத, கொடுமைக்கு திருப்பாத என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதே போலதான் ஆண்டவர் நம்மளிடத்துல சொல்றாரு, எந்தெந்த இடத்துல ஆண்டவர் நம்மளை நியமித்து வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை அவரிடத்துல நம்ம திருப்புவோம், கர்த்தரிடத்துல போய் நம்ம சேர்ப்போம். அதை தவிர்த்து அக்கிரமங்களோ அநியாயங்களோ நாம் செய்யக்கூடாது. பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.